நேரடியா நாங்களே விற்க எங்களுக்குரிய ஒரு சிறிய லாபத்தை வச்சுக்கொண்டு வித்தா மக்களுக்கும் ஆஹ் குறைஞ்ச காசுகளை வாங்கக்கூடியதா இருக்கும்.
வவுனியாவுல பண்டாரிக்குளம் பாடசாலை வீதியில் அமைஞ்சிருக்கிற வள்ளுவர் மில்லுல நாங்க நிக்கிறோம். வள்ளுவர் மில்லின் உரிமையாளர் வந்து சத்தியதாசன். ஆஹ் ஆனா இவரை வந்து சிறியண்ணேன்னு சொன்னாதான் ஊருக்குள்ள எல்லாருக்கும் தெரியும்.
எங்கள்கிட்ட வந்து இந்த அரிசிமா அரிசிமா வருத்தமா இருக்கு, இடியப்பமா ஆண்டு வறுக்காமலே அந்த யாழ்ப்பாணத்து மான்னு சொல்லுவாங்க தானே, அப்படி இடியப்பத்துக்கு உரியமா, ஆஹ் குரக்கன்மா, ஆட்டாமா, அந்த வறுத்த உளுந்து உளுத்தமா, இந்த வறுத்த பயறு, மற்ற இந்த இட்லி தோசைக்குரியமா.
அது எப்படி இன்ஸ்டன்டா உடனே வச்சு?
ஓ ஓ ரெடி ரெடியாயே நாங்கள் எல்லாம் செய்து வச்சிருக்கோம். ஆஹ் நீங்கள் உப்பு மட்டும் கலக்கிட்டு அள்ளி வார்த்துட்டு சாப்பிடுறதான்.
அக்கா குருவி யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் வழமையாக எங்கட காணொலியில் வந்து கலை இலக்கியம் சார்ந்ததாக புத்தகம் சார்ந்ததாக பார்த்திருப்பீங்கள். இன்றைக்கு நாங்கள் முற்றிலும் வித்தியாசமான ஒரு காணொலியோட இணைஞ்சிருக்க போறோம். என்னன்னு சொன்னா எங்களோட ஊர்ல எங்களோட மிக நெருக்கமான ஒரு தொழில் முயற்சியாளர் தான் நாங்கள் இன்றைக்கு சந்திக்க போறோம். அவர் தொடர்பான விடயங்கள், அவருடைய தொழில் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் இதுல பார்க்க போறோம். வாங்க தொடர்ந்தும் காணொலிக்குள்ள போலாம். நாங்க வந்து இப்ப வவுனியாவுல பண்டாரிக்குளம் பாடசாலை வீதியில் அமைஞ்சிருக்கிற வள்ளுவர் மில்லுல நாங்க நிக்கிறோம். வழமையா வந்து மில்லுன்னு சொன்னா அரிசி தீட்டுறது இருக்கும், தூள் திரிக்கிறது தனியே இருக்கும், எண்ணெய் குத்துறதுக்குண்டு தனியே இருக்கும். ஆனா இங்க வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அனைத்து விதமான சேவைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கு. என்னென்ன சேவைகள் இங்க பெற்றுக்கொள்ளலாம், என்னென்ன வேலைகள், என்னென்ன மிஷினரிஸ் இருக்குன்றதை பத்தி நாங்கள் இதுல பார்க்க போறோம். வள்ளுவர் மில்லின உரிமையாளர் வந்து சத்தியதாசன். ஆஹ் ஆனா இவரை வந்து சிறியண்ணேன்னு சொன்னாதான் ஊருக்குள்ள எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் வாடிக்கையாளர்களோட வந்து நல்ல சந்தோஷமா புன்சிரிப்போட கதைக்கக்கூடிய ஒரு செந்தளிப்பான மனிதர் இவர். ஆஹ் வாங்க நாங்கள் அவர்கிட்ட கேட்டு இங்க என்னென்ன விடயங்கள் இருக்கின்றதை தெரிஞ்சு கொள்ளலாம்.
ம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
எங்கள்கிட்ட மொத்தத்துல அந்த அரைக்கிற மில்லுக்கு உரிய சாமான் அவ்வளோ எல்லா மிஷினும் எங்கள்கிட்ட இருக்குது. இது வந்து எல்லாம் உளுந்துக்குரியது. இந்த இந்த மிஷின்கள் எல்லாம் உளுந்து உளுந்துக்குரியது. இது வந்து இந்த உளுத்தம் பருப்புகள் உடைக்கிற உடைச்சு இதுல பருப்பாக்குறோம். உடைச்சு பருப்பாக்கிட்டு இந்த மிஷின்ல போடுவோம். இந்த மிஷின்ல போட்டோம்னா உளுத்தம் பருப்பு மட்டும்தான் இதால கொட்டும், உடைஞ்ச பருப்பு மட்டும்தான் சரியா இதால வரும். உடையாத முழு உளுந்தெல்லாம் இதால மேலேயே போய் அதை நாங்க திரும்ப எடுத்து உடைச்சு போட்டு இதுல உளுத்தம் பருப்பு அடிக்கிற மிஷின் என்று சொல்றது. இது தரமான பருப்பு நல்ல மாதிரி அடிச்சு நாங்கள் மக்களுக்கு கொடுக்கணும். மக்களுக்கு கொடுக்கறது நல்ல முறையில கொடுக்கணும்ன்றதுக்காக இந்த மிஷின் எல்லாம் நாங்க இறக்குமதி செய்து ஃபிட் பண்ணியிருக்கிறோம். உடைச்ச உளுந்துல இப்படி அள்ளி பார்க்க ஒரு டஸ்ட் ஒன்று இருக்கும்.
அப்ப நாங்கள் அதெல்லாம் இல்லாமல் இதுல அதுல உடைச்சு இதுல போட்டு அதை பருப்பாக்கிட்டு திரும்ப ஒரு ஒரு மிஷினோட அந்த அங்கால இருக்கு, நான் காட்டணும் உங்களுக்கு. அதுல போட்டோம்னா அந்த உள்ள டஸ்ட்டுகள் எல்லாம் அதை எடுத்துடும். அப்ப பருப்பை அள்ளி பார்த்தா அப்படி அவ்வளவு துப்புரவா இருக்கும். ஒரு கழிவு இல்லாம நல்ல துப்புரவா இருக்கும்.
இது என்ன மிஷின்?
உளுந்த துப்புரவு செய்யறதும் தரம் பிரிக்கிறதும். இது வந்து அதை வெட்டின விவசாயிகள் வெட்டின உளுந்த அது மண்ணுகள் கட்டைகள் அப்படி அதுகளோட வரும். அதை நாங்கள் இந்த மிஷின்ல போட்டு ஒன்றுமே இல்லாமல் நீட் பண்ணி அந்த குப்பைகள் கஞ்சல்கள் எல்லாம் கீழே கொட்டிடும். முதலாம் சைஸ் உளுந்து அப்படியே மேலால இந்த இதுக்குள்ள வந்துடும். ரெண்டாம் சைஸ் உளுந்து இந்த சைட்டால வரும். இதால மாட்டுக்கு கொடுக்குற தீவனங்கள்லயும் இந்த மண்ணுகள் கல்லுகள் அதுகள் ஒன்றும் வராது. நல்ல துப்புரவா கொடுப்போம்.
அதையும் இங்க பெற்றுக்கொள்ளலாம்.
ஆஹ் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து தோலை நீக்கி வெள்ளை உளுந்தா தரும். சுத்தமா தரும். எங்களுக்கு ஒரு கஞ்சல் இருக்காது, ஒரு இதுகள் இருக்காது. புல்லுகள் மண்ணுகள் எல்லாமே நீக்கி அவ்வளவு துப்புரவா தரும். இவ்வளவு நீட்டா நாங்கள் துப்புரவு செய்து கொடுப்போம். இதுக்கு பிறகுதான் நாங்கள் உளுந்து பருப்பாக்குறது. இது வந்து உடைச்சி பருப்பாக்கின உளுந்து. அடுத்தது வந்து தோல் நீக்கின உளுந்து.
இது வந்து வெள்ளை உளுந்து.
ஓ இதை உளுந்தை நாங்கள் பதப்படுத்தி தோலை நீக்கி வெள்ளை உளுந்தாக்கி செய்யும். இது வெள்ளை உளுந்து. பருப்பெல்லாம் எடுத்து முடிய வார குருணை. இதை நாங்கள் வந்து மாட்டுக்கு ஆட்டுக்கு அதுகளுக்கு கிலோ கணக்கில் கொடுப்போம் நாங்கள்.
இதுல வந்து இந்த பழைய காலத்துல பாவிக்கப்பட்ட ஆட்டுக்கல் அது மாதிரியான மிஷின் ஒன்று இருக்கு. இது இதை பற்றி சொல்லுங்க, இது என்ன மிஷின்?
இது வந்து நாங்கள் இந்த வடைக்கு உளுந்து அரைக்கிறோம். நாங்கள் உளுந்து அரைச்சி கொடுக்குறதுக்கு. அப்போ நாங்கள் இப்போ ஒரு கொண்டாட்டம் அது இது என்றால் உளுந்து தான் முக்கியம். பத்து மணிக்கு உளுந்து கொண்டாந்துட்டு பதினோரு மணிக்கு வடை சுடணும் பண்ணுவாங்க. அதுக்காக நாங்கள் ரெண்டு மிஷின் வச்சுக்கிறோம்.
ரெண்டும் ஒரே மிஷின்.
ஒரே மிஷின் ஒரே மிஷின் ஒன்றுல அரைச்சி முடிஞ்சு மற்ற தரம் போட்டு அரைக்கிறதுக்கு இடையே லேட் ஆகும். அப்ப அதை ரெண்டு லைன் நாங்கள் போடுவோம். ஒரு பத்து கிலோ வேண்டாலும் நாங்கள் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துல அரைச்சிட்டு கொடுத்துருவோம்.
அடுத்தது மாக்கள், தோசைகள், அதுகள் எல்லாத்துக்குமே இதுல தான் நாங்கள் எல்லாம் அரைப்போம். அதுக்காக ரெண்டு மிஷின் வச்சுக்கிறோம். அந்த மக்களுக்கு உடனடியாக கொடுக்கணுமன்றதுக்காக ரெண்டு மிஷின்.
ஓகே.
இந்த கடை வந்து இந்த உளுந்து உளுந்து சம்பந்தமானதுதான் இது எல்லா மிஷினுமே எல்லாமே.
ஓகே.
அப்ப எங்கட அடுத்தது இந்த மா, அது நெல் அப்படியான சகல மிஷினும் எங்கட வள்ளுவர் மில்ற அடுத்த கடையில இருக்கு, பக்கம்தான். வாங்க காட்டுறோம், அதை பார்ப்போம் வாங்க. இந்த மிஷின் வந்து கோப்பி கோப்பி தூள் அரைக்கிறது. ஆஹ் அப்படி ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் ஒவ்வொரு மிஷின்ல தான் அரைப்போம். அப்பதான் அந்த அந்தந்த ருசி வரணுன்றதுக்காக ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மிஷின் வச்சுக்கிறோம். இது வந்து ஊற வச்ச அரிசி அரைக்கிறது, மாவாக்கி வறுத்து கொடுப்போம். ஆஹ்
இதுல அரிசி ஊற வைக்காம அரைக்கிறதும் இருக்கு.
ஓ ஊற வைக்காம அரைக்கணும் இருக்கு.
ஊற வை.
இதுல வந்து இந்த கடலை பருப்பு அரைப்போம்.
ஓகே.
கடலை பருப்பு வந்து கடலை பருப்பு தனியாக தான் அரைக்கணும். ஏன்னா அது அந்த கடலை மா வந்து மற்ற மாக்களோட சேர்ந்தா அது கொஞ்சம் கசப்பு இருக்கும். அப்ப கடலை மா அரைக்கிறதுக்கு மட்டும் இதை வச்சுக்கிறோம்,
இது ரெண்டும் ஒரே மிஷின். ஆனா நீங்க இதுல தனி தனித்தனி சுவை எடுக்கிறதுக்காக இதை வேற வேற தேவைக்கு பாவி.
பாவிக்கிறோம். இந்த மிஷின் வந்து சீயாக்காய் தூள், தலைக்கு வைக்கிற சீயாக்காய் அதை அரைக்கிறது, அதான் அதுக்கு மட்டும், சீயாக்காய்க்கு மட்டும்.
ஆ ஓகே.
அடுத்தது இந்த மிஷின் வந்து தூள் அரைக்கிறது, கரைக்கு போடுற தூள் இதுகள் அரைக்கிறது.
மிளகாத்தூள், மல்லித்தூள்.
மிளகாய்த்தூள் மட்டும்.
ஆ சரி.
அதான் எல்லாம் ஒரு மிஷின்ல அரைச்சா அது மட்டும்தான்.
ஆ மல்லித்தூளுக்கு புரியும்பா.
மல்லித்தூளுக்கு வேற மிஷின். அது இந்த இந்த மிஷின்ல வந்து மல்லித்தூள் அரைக்கிறது, மல்லித்தூள், மஞ்சள், பத்தியத்துக்கு பாவிக்கிறது, சரக்கு தூள், அது இதெல்லாம் இந்த மிஷின்ல அரைக்கிறது.
ஆ
இதுல வந்து இந்த ஊற வைக்காத அரிசி அரைக்கிறது, இடியப்பமா இடியப்பமா அது
ஆ ஆ அதுல நீங்க முதல் காட்டினது ஊற வச்ச அரிசி அரைக்கிறது. இது ஊற வைக்காத.
ஊற வைக்காத அரிசி அரைக்கிறது.
ஓகே.
அப்ப அதுவும் அதான் ஊற வைக்காத அரிசி, குரக்கன், அது காஞ்ச சொட்டா அரைக்க வேண்டிய சாமான் எல்லாம் இதுலதான் அரைப்போம்.
ஆ
இதுல அரைச்சா தான் அவ்வளவு இதமா வரும், பட்டு போல அரைக்கும்.
ஆ
அதுக்காக இது இந்த இது வச்சுக்கிறோம். இது வந்து அரிசி தீட்டுற மிஷின்.
அரிசி தவிடு
தவிடு நீக்கிற மிஷின்.
அரிசி பிரிம்பா தவிடு பிரிம்பா வரும்.
தவிடு புறம்பா வரும். முதல் நெல்லை இதுல உடைப்போம். உடைச்சு உமியெல்லாம் கலட்டிட்டு அதுக்கு பிறகு இதுல தீட்டிட்டு திரும்ப அதுல கல் நீக்கி கொடுப்போம். கல் கல் புல்லு கொட்டை அது இதெல்லாம் அதுல நீக்கிடும்.
அரிசிக்குள்ள இருக்கிற கல் தீட்டினா பிறகு அரிசிக்குள்ள இருந்து நீக்கி சுத்தமான அரிசியா எடுக்கிறது.
ஆ எல்லாம் ஆ எல்லாம் அது நீக்கப்பட்டு ஆ எடுக்கலாம். இது வந்து கொப்பரா எண்ணெய் ஊத்துற மிஷின். ரெண்டு மிஷின் இருக்கு எங்கள்கிட்ட. ஒரு பெரிய மிஷின், ஒரு சின்ன மிஷின்.
ஓகே.
ஏனென்றால் கொப்பரா நாங்க பெரிய மிஷின்ல ஒரு ஐம்பது கிலோ ஊற்றி கொண்டு இருந்தோம்டா, இப்ப ஒரு மூணு கிலோ ரெண்டு கிலோ கொண்டு வர ஆள் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கணும். அப்ப அதுக்காக ஒரு ஐம்பது கிலோ வாரதை நாங்க அந்த பெரிய மிஷின்ல போடுவோம். குறைவா வாரதை கையில வச்சிருக்கிறதெல்லாம் இதுலயே போட்டுட்டு கொடுத்துருவோம். அப்ப அப்பப்ப உடனே வேலை முடியும். ஆஹ் இதுல வந்து கொப்பரா வெட்டி கொடுக்குறோம் நாங்கள் அடுத்த இந்த மிஷின்ல.
ஆ, கொப்பரா முழுசா தந்தா நீங்க பீஸ் பீஸா வச்சு
ஆ ஆ ஆ ஆ அந்த சிரட்டையை மட்டும் கலட்டிட்டு தந்தா நாங்கள் இதுல வெட்டி தூளாக்கி கொடுப்போம்.
ஆ
ரெண்டாவது ஒரு ஒரு மூன்று வெயில்ல காய வச்சுட்டு கொண்டு வந்து திரும்ப எண்ணெய் ஆக்குவாங்க. வெட்டி கொடுத்தோம்னா காய போட்டு திரும்ப எங்கள்கிட்டயே கொண்டு வந்து எண்ணெய் ஊற்றணும். இது வந்து பெரிய மிஷின். இதுல நாங்கள் கொப்பராவை கொட்டி போட்டு நாங்கள் எங்களை வேலையை பார்க்கலாம். அது எண்ணெய் ஆட்டோமேட்டிக்கா அடிச்சு கொண்டே இருக்கும். கெதியா வேலை முடியும் எங்களுக்கு. இப்போ ஒரு நெல் குத்துற ஆளு இதை போட்டுட்டு அவர் நெல்லை குத்தி கொண்டே நிற்பார், இதை எண்ணெய் அடிச்சு கொண்டே இருக்கும். வார வேலையில நாங்க அந்த உடனே உடனே ஆட்களுக்கு செய்து கொடுக்கணும்ன்றதுக்காக ரெண்டு ரெண்டு மிஷின் போட்டுக்கிறோம். இதை நாங்கள் அந்த ஈர அரிசி வாரதை இதுல நாங்கள் வறுப்போம். அதுல அரைச்சிட்டு இதுல கொண்டு வந்து வறுப்போம். ஆஹ் வறுத்து மாவாக்கி எங்களுக்கு ஒரு பதம் மட்டும் தெரியும். அது சரியா வந்த உடனே இந்த இது இது வர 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 வந்து வந்துட்டு ஆஹ் இப்படி ஒரு பதம் வரைக்குள்ள ஆஹ் திரும்ப நாங்கள் இதை இறக்கிட்டு அந்த இப்ப அந்த ஊற வைக்காத அரிசி அரைச்ச அந்த மிஷின் சொன்னேன் தானே, அதுல திரும்ப பவுடர் ஆக்குவோம் இதை.
ஓகே. ஓ ஆ ஓகே. இது கொஞ்சம் ஒரு கரகரப்பு தன்மையா இருக்கும்.
ஆஹ் அந்த கரகரப்பு தன்மை, அந்த வறுக்கிற கட்டி அது ஒண்ணுமே இருக்காது. பவுடர் ஆக்கிட்டு நாங்க கொடுத்தோம்னா இடியப்பத்துக்கெல்லாம் நல்ல சொத்தாயும் நல்லாயும் இருக்கும். ஆஹ்
இதுக்கு வந்து நீங்க அந்த குள்ள நெருப்பு கொடுத்துருக்கீங்க, நான் கேஸ் கனெக்ஷன்
ஓ கேஸ் கேஸ் கீழே கேஸ்ல எரியுது. ஆஹ் இது இந்த சுத்துற அகப்பைக்கு மட்டும் கரண்ட் கொடுத்துருக்குறோம். அதுவும் ரெண்டு மிஷின் வச்சுக்கிறோம் நாங்கள்.
ஒரே நேரத்துல ரெண்டு சேர்த்து.
ஆஹ் ரெண்டு மிஷின் ஆஹ் பத்து கிலோ ஒன்றுல வறுக்கும். அப்ப ஒரு ஒரு மணித்தியாலத்துக்குள்ள நாங்கள் வறுத்து வறுத்து கொடுக்கணும். கொண்டு வர கஸ்டமருக்கு ஒரு மணித்தியாலத்துல வறுத்து கொடுக்கணும் மட்டும் தான் எங்களோட திட்டம்.
இப்ப தொடர்ந்து உங்களோட முயற்சி வெற்றி பெற வாழ்த்துக்களை நாங்கள் எங்களோட சேனலோட தெரிவித்துக் கொள்றோம். இதை வந்து எங்களோட ம மக்கள் இதை பார்த்து அவர்கள் தங்களுக்கு தேவையானதை உங்களோட கடையில ஓட பண்ணி பெற்றுக்கொள்ளணும்னு நான் கேட்டுக்கொள்றேன்.
நன்றி.
மிஷினரி சம்பந்தமா இங்க வந்து என்னென்ன வேலைகளை செய்து கொள்ளலாம், மக்கள் வந்து என்னென்ன சேவையை பெற்றுக்கொள்ளலாம்ன்றதை பற்றி சொன்னீங்க. அடுத்தது வந்து இங்க நாங்கள் என்னென்ன பொருட்களை வாங்கலாம், நீங்க இங்க இருந்து நாங்கள் ஏதாவது பொருட்களை வாங்கி கொள்ளலாமா?
ஓ கண்டிப்பா கண்டிப்பா வந்து எங்கள்கிட்ட வந்து இந்த அரிசிமா அரிசிமா வருத்தமா இருக்கு. இடியப்பமாண்டு வ வறுக்காமலே அந்த யாழ்ப்பாணத்து மாண்டு சொல்லுவாங்க தானே, அப்படி இடியப்பத்துக்கு உரியமா, குரக்கன்மா, ஆட்டாமா, அந்த வறுத்த உளுந்து உளுத்தம்மா, இந்த வறுத்த பயறு அப்படியான மாக்கள், மற்ற இந்த இட்லி தோசைக்குரிய மா.
அது எப்படி இன்ஸ்டன்டா உடனே வச்சு
ஓ ஓ ரெடியா ரெடியாயே நாங்கள் எல்லாம் செய்து வச்சிருப்போம். நீங்கள் உப்பு மட்டும் கலக்கிட்டு அள்ளி வாத்துட்டு சாப்பிட்றதான். இது வந்து ஆட்டுக்கல்லிலேயே அரைக்கிறோம் நாங்கள்.
இது வந்து பதிவு செய்யப்பட்டு தான் இருக்கேன் நாங்க.
ஓ பதிவு செய்திருக்கோம். ஓ பதிவு செய்திருக்கிறோம்.
இதுல அவங்க லேபிள் கூட இருக்குது.
ஆ
இது வந்து பதிவு செய்யப்பட்டு சுகாதாரமான முறையில தான் பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி விற்கப்படுது. இதை வந்து நீங்க வாங்கி இதுல கொஞ்சம் உப்பு கலந்துட்டு இதை உடனடியா விற்கலாம். இப்ப இன்றைக்கெல்லாம் அவசர உலகம், ரெண்டு பேர் ஃபேமிலியில எல்லாரும் வேலைக்கு போற காலத்துல இதெல்லாம் நாங்க மாவை புளிக்க வச்சு இதுக்கெல்லாம் வெயிட் பண்ணி நிறைய செய்ய வேண்டியிருக்கும். அப்ப இதை வந்து நாங்க இன்ஸ்டன்டாவே சுகாதாரமான முறையில பெற்றுக்கொள்ளக்கூடிய, இதுல வந்து எந்த நிறமூட்டி சுவையூட்டிகளும் இல்லை தானே.
இல்லை இல்லை எதுவுமே இருக்காம
அப்ப நாங்க இதை வந்து சுகாதாரமான முறையில பெற்றுக்கொண்டு நாங்க உடனடியாக எங்களோட உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இந்த இட்லி மா, அதே நேரம் இதே மாவை நாங்க தோசைக்கும் பயன்படுத்தக்கூடிய மாதிரி இதை வந்து
தோசைக்கும் பயன்படுத்தலாம். கொஞ்சம் தண்ணி கலந்தா தோசை தோசை சுடலாம்.
அப்ப ஒரே இந்த மாவை ஒரே ஒரே மா ரெண்டு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
இதை வந்து நாங்கள் எங்களோட மில்லிலேயே வச்சு விற்கிறோம். கடைக்கெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம் இல்லை, கடைகளுக்கு அரைச்சி கொடுத்து அப்படி இல்லை. ஏன்னா அது எங்கள்ல இருந்து ஒரு தரகர் மூலமா கடைக்கு போய் கடையில இருந்து அப்படியே படிப்படியா விலை கூடி ஒரு மக்களுக்கு விலை கூடி தான் போய் சேரும். அதால நாங்கள் இதை நேரடியா நாங்களே விற்க எங்களுக்கு உரிய ஒரு சிறிய லாபத்தை வச்சுக்கொண்டு விற்றா மக்களுக்கும் ஆஹ் குறைஞ்ச காசுக்குள்ள வாங்கக்கூடியதா இருக்கும். அப்படி ஒரு திட்டத்துல நாங்கள் இதை தொடங்கி இருக்கிறோம். ஆஹ் பரவாயில்லை. இப்போ ஸ்கூல் பக்கத்துல இருக்கிறபடியா எங்களுக்கு ஆக்கள் நல்ல ஓட்டம் ஓடிக்கொண்டு இருக்குது.
உள்ளூர்ல இருக்கிறார்கள் வந்து இதை உங்கள்ட்ட நேரடியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதே நேரம் நீங்க இதை வெளியில ஏதாவது வெளி மாவட்டங்கள்ல இருந்து இதை பெற்றுக்கொள்ள விரும்புற ஆட்களுக்கு வந்து இதை நீங்க அனுப்பி வைக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப எங்களோட ஃபோன் நம்பருக்கு எடுத்தோ என்னவோ எந்த பார்சலை போடுங்கன்னு சொன்னா நாங்கள் கண்டிப்பா அனுப்புவோம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
காணொலியில நாங்க கீழே கொடுத்திருக்கிற நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டா இந்த வவுனியா பண்டாரிக்குளத்தில் அமைந்திருக்கிற இந்த வள்ளுவர் மில்லுல இருக்கிற சுகாதாரமான சுத்தமான பொருட்களை நீங்களும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த இலக்கத்துக்கு நீங்க வாட்ஸ்அப் ஊடாக கூட தொடர்பு கொண்டு இவர்களோட வங்கி கணக்குக்கு நீங்க பணத்தை செலுத்துவதனூடாக இவர்கள் இதை உங்களுக்கு அனுப்பி வைக்கக்கூடியதாக இருக்கும்.